நிறைய நடந்திருக்கு.
நிறைய நடந்திருக்கா? ஏதாவது ஒன்னு ரெண்டு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஹலோ சார், உங்க நேம் சொல்லுங்க.
சிவகுமார்.
எங்க இருந்து வரீங்க?
நான் காட்டாங்குளத்துல இருந்து வரேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் sales and marketing.
Sales and மேனேஜரா இருக்கீங்க. சரி, நான் ஸ்ட்ரெயிட்டா கொஸ்டின்குள்ளே வந்துடுறேன். நம்ம ஒரு டே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்.
பட் அந்த டேல வந்து அன்எக்ஸ்பெக்டடா ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அது நம்ம லைஃப்ல மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸா மாறும்.
ம்.
ஒரு வர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அந்த மாதிரி உங்க லைஃப்ல ஏதாவது இருந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு.
அந்த மாதிரி இல்லையா?
நிறைய நடந்திருக்கு.
நிறைய நடந்திருக்கா? ஏதாவது ஒண்ணு ரெண்டு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என்னங்க யோசிக்கிறத பார்த்தா மலை மலையா வச்சிருப்பாரு போலயே. டக்குனு ஏதாவது ஒண்ணு ரெண்டு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் என் வாழ்க்கையில வந்து நான் மறக்கவே மாட்டேன். ஏன்டா இது நடந்துச்சு என் வாழ்க்கையில அப்படின்ற அளவுக்கு.
நாங்கள் ஒரு டைம் ட்ரிப் போயிருந்தோம் கொல்லிமலைக்கு.
ஓகே. ம்.
ஸோ அந்த டைம் வந்து மழையில் வந்து எங்கேயும் ஒரு டீ கடை கூட இல்லை.
ம். ஓகே.
ஸோ அந்த டைம் நல்லா பனி வேறு, எக்ஸ்ட்ரா பத்தாவதுக்கு மழை வேறு.
ஆ.
ஸோ ஃப்ரெண்டாலையும் பைக் ஓட்ட முடியல.
ஆ.
ஆக்சுவலி ஸ்லோப்பில் இறங்குறப்போ டிஸ்க்கு வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, disc brake bike.
Okay okay.
So அதுலேருந்து நாங்கள், ஏன்னா எங்களுக்கு சுத்தமாக ஸ்ட்ரென்த் ஸ்டெமினாவே இல்லை. அந்த கிளைமேட்டு, அந்த மழை வந்து ரொம்ப
ம்.
உடம்பு ரத்தமே இல்லைனா அப்படி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து அப்புறம் ஒரு டீ கடை கண்டுபிடிச்சி வந்தோம்.
ம்.
ஆக்சுவலி பைக்லேயும் லைட் இல்லை, அந்த ஸ்ட்ரீட்லேயும் லைட் இல்லைனால எப்படிடா வருவோம் அப்படின்னு ஒரு.
ம். ஓகே.
ஸோ அதுலேருந்து அப்புறம் வெளியே வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் கழிச்சு தான் எங்களுக்கு அந்த இது கிடச்சிது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அது நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன்.
அதுதான் உங்க லைஃப்ல ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன்.
ஆ
நிறைய இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு எடுத்துக்கிடுங்க.
வலிக்குது, அழுதுருவேன்.
உங்க கண்ணு பேசுது உங்களுக்குள்ள நிறைய இருக்குன்றது.
இல்லை இருக்கு, பட் எது எனக்கு சொல்கிறேன்னு
டக்குன்னு சொல்லுங்க. மேபி அது உங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கலாம்,
ஐயோ,
உங்க பர்சனல் லைஃப்ல இருந்திருக்கலாம்.
இப்படி எல்லாம் ரிலேஷன்ஷிப்ல ஒன்றும் இல்லை, ஒரு பிளெயினான ஒரு இதுதான் எனக்கு வந்து.
ஆ. சரி, நீங்க நம்பிக்கை வச்ச ஒரு பர்சன் உங்களுக்கு துரோகம் பண்ணி அது உங்களுக்கு ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா மாறி இருக்கும்ல. துரோகம்ன்றது கண்டிப்பா எல்லார் வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலும் நடந்திருக்கும்ல. அந்த துரோகத்தை பத்தி சொல்லுங்க.
என் வாழ்க்கையில
நம்ம மூஞ்சியா அப்படி இருக்கு.
அப்படியே தான் துரோகம் நடந்தது.
துரோகமே நடந்தது இல்லையா சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும்?
இல்லை இல்லை,
துரோகம்ன்றதை தாண்டி நம்ம அந்த மாதிரி கூட நேம் வச்சுக்க வேணாம். ஒருத்தங்க மேல நம்ம நம்பிக்கை வச்சிருப்போம், பட் அன்பார்ச்சுனேட்டா அவங்க நம்ம வந்துட்டு நமக்கு ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது?
அப்படி பார்த்தா நான் நிறைய பேர் ஏமாத்திருக்கேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.